ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று ஜனவரி 10, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 10:19 காலை வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் 1:45 மதியம் வரை, பிறகு ரோஹிணி. யோகம் சுபம் 2:36 இரவு வரை, அதன்பின் சுப்ரம். கரணம் பத்திரை 10:20 காலை வரை, பிறகு பவம் 9:20 இரவு வரை, பிறகு பாலவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, குளிகை 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. சித்தாசிரமம் சித்திரை சுவாதி நட்சத்திரம். இன்றைக்கு வைகுண்ட ஏகாதசி கேர்போட்ட நிவர்த்தி. சகல விஷ்ணு ஆலயங்கள்ல பரமபத வாசல் திறப்பு விழா. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமாளோட முத்தங்கி சேவை இன்னைக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, தனசுல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இன்றைக்கு வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு சகல விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் போது ஏகாதசி திதியில, ஏகாதசின்றது ஒரு பெண், அந்த பெண் வந்து ஒரு வரம் வந்து பெருமாள்கிட்ட வாங்கினதுனால இந்த ஏகாதசியை முன்னிட்டு யார் விரதம் இருந்து வழிபடுறாங்களோ இறைவனோட முக்தி கிடைக்கும். பிறவா நிலை அப்படிங்கிறது ஒரு பிறவா நிலை வந்தாதான் நம்ம இந்த கர்மாவை முடிச்சிட்டோம்னு அர்த்தம் இதோட. ஏன்னா இந்த ஜென்ம மனித ஜென்ம கர்மா எடுக்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களை கொடுக்கும் நிறையா. ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். காரணம் என்னன்னா இந்த கர்மானால தான் நம்ம இந்த பிறப்பு அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகிறது. அதனால கர்மாவை குறைக்கிறதுக்கும் முக்தி நிலை அடையிறதுக்கும் இறைவனை அடி சேருவதற்கும் இந்த வைகுண்ட வாசல் இன்னைக்கு விஷ்ணு அப்படிங்கிற விஷ்ணுவுக்கு வைகுண்ட ஏகாதசி மட்டும்தான் திறந்திருக்கும். அன்னைக்கு சொர்க்க வாசலை திறந்திருக்கும். அதனால அன்னைக்கு மட்டும் யார் வழிபட்டு கண் முழித்து விடியற காலை வரை கண் முழித்து இது பண்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன்கள் ஏற்படும். இது முன்னோர்கள் வழியில வருகின்ற ஒரு சாஸ்திர சம்பிரதாயம். இந்த சம்பிரதாயத்தை பயன்படுத்தி கொண்டு கண்டிப்பாக ஏகாதசி விரதம் இருக்கும்போது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மேஷராசிக்காரங்க ஏமாற்றங்கள்னால ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படும். அதனால சில சங்கடங்கள் ஏற்படும், மன அழுத்தத்தை கொடுக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு பொதுவாக இப்போ ஏழரை சனி முதல் சுற்று சனியாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க, பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றிகளை அதிக அளவில் கொடுக்கும். பெருமாள் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, இதை காண கண்கோடி வேணும். இந்த சிறப்பு பூஜையில கலந்துக்குங்க வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு. மேஷ ராசிக்காரங்களுக்கு வழிபாடுகள் மட்டும் அல்லாமல் நம்மளை கொஞ்சம் நேர்மையாகவும் வச்சுக்கணும். தேவையில்லாத ஜாமீன் போடுறது, அடுத்தவங்களை தேவையில்லாமல் நம்புறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில கவனமாக இருக்கணும். விபத்து அப்படிங்கிறதெல்லாம் வண்டி வாகனம்ல விபத்து ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லா விஷயத்துலையும். எதுலையுமே எப்படி ஒரு அசால்ட்டாக ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது அசால்ட்டாக உங்களை கொண்டு போய் நிறுத்திடும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இறுக்கங்கள் எல்லாம் பிரிவு சில பேர்த்துக்கு ஏற்படும் இந்த காலகட்டங்கள். அதனால பொதுவாகவே ரொம்ப கவனமா இருங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு விநாயகர் வழிபாடும் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி வழிபாடும் வெற்றிகளை கொடுக்கும். ரிஷப ராசிக்காரங்க பக்தி சிரத்தை இன்னைக்கு இருக்கும். ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் இன்னைக்கு செல்வீங்க. இன்னைக்கு உங்களுக்கு இந்த வழிபாடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். வைகுண்ட ஏகாதசி மட்டும் பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் வைகுண்ட ஏகாதசி பெருமாளை வழிபடுறது இன்னைக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். சக பணியாளருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உயர் அதிகாரியுடைய பாராட்டு இன்னைக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு முக்கிய முடிவு எடுப்பீங்க. முக்கியமான ஒரு தருணத்தை மீட் பண்ண போறீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு தெளிவுகளை உண்டாக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாளை இன்னைக்கு வழிபடுறது ஏற்றத்தை கொடுக்கும். ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். கடகராசிக்காரங்க மேன்மையான பலன்களை இன்னைக்கு கொடுக்கும். சில விஷயங்கள்ல நீங்க தடுமாறிட்டு இருந்த நாள்லாம் இன்னைக்கு ரொம்ப சௌகரியமான ஒரு விஷயங்கள் நடக்கும். கடகராசிக்காரங்க அனைத்து வகையிலும் முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்தியோகத்துல, தொழிலில், மாணவர்களாக இருக்கும்போது சில முன்னேற்றங்களை இன்னைக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். எப்பவும் போல உங்களுடைய இயல்பு நிலை மாறாமல் உங்க வாழ்க்கையில ஏற்படுகின்ற சில பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு கடகராசிக்காரங்களுக்கு சந்திர வழிபாடும் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு விஷ்ணு பரமபத வாசல் காட்சியை நீங்க பார்க்கறது ரொம்ப நல்லது. சொர்க்கவாசல் அப்படின்றது இன்னைக்கு திறந்திருக்கும். மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை இந்த காலகட்டங்களில் கொடுத்துரும் கடகராசிக்காரங்களுக்கு.
நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு உன்னதமான நாள். சிம்ம ராசிக்காரங்களுக்கு கவலை அதிகரிக்கும். என்ன பண்ண போறோம் ஃபியூச்சர்ல அப்படிங்கிறத பத்தி ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இன்னைக்கு இருப்பீங்க. அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா கலைஞ்சிரும். அதிகமாக கடன் வாங்காதீங்க. வீடு மனை வாங்கலாம், ஆனாலும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு பிறகு தடை தாமதங்களுக்கு பிறகு நீங்கள் அஷ்டம சனியை நோக்கி செல்வதனால் கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகரிக்கும். ஸ்தான பலம் உருவாகும். சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக வைகுண்ட ஏகாதசி வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு பரிசு, பாராட்டு, புகழ் அப்படி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் யோசிச்சு செயல்படணும் எதுவாக இருந்தாலும், அதுவே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பல வகையில உங்களுக்கு பணம் வரும். பொருளாதார நெருக்கடி களையும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மனதார நீங்க பெருமாளை இன்னைக்கு வழிபடும் போது உங்க பொருளாதாரம் மேன்மைக்கு அடையும். பரிசு பாராட்டுகள் நிறைந்திருக்கும். மாணவர்களாக இருக்கும் மீன் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லலாம் ரொம்ப மும்முரமாக இருப்பீங்க. அதுவே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு கண்டிப்பாக வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள், நெடுதூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். சந்திராஷ்டம தினத்துல வெள்ளத்துல உண்பதன் மூலம் உங்களோட சந்திராஷ்டமோட கடுமை அப்படிங்கிறது குறையும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்க அன்றாட வேலைகளை செய்யும் போது தடை தாமதங்கள் இருக்க விநாயகர் பெருமானை வழிபடுறது ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசிக்கார பாராட்டு புகழ் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு உங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள். இன்னைக்கு மாற்றங்களை முன்னேற்ற விருச்சிக ராசிக்காரங்க பார்க்கலாம். அனைத்து துறைகளுமே வெற்றி பெறக்கூடியதாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூமி யோகம் அப்படி வாகன யோகம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உண்டாகும். அனைத்து துறையிலும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது வைகுண்ட ஏகாதசி நலன்களை பலன்களை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க மனநலம் உடல் நலம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடியதாகவும் தெம்பு தைரியம் வரக்கூடியதாகவும் இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசிக்காரங்க மென்மேலும் வெற்றி பெறக்கிறதுக்கு இன்னைக்கு ஆயத்தமாக இருப்பீர்கள். உங்களுடைய ரெடி டு கன்வெர்ட் சக்சஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு உன்னதமான நல்ல அற்புதமான நாள். இன்னைக்கு பெருமாள் கோயில்களில் வைகுண்ட ஏகாதசி வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். மகர ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கையை உணர்வீங்க. இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க எல்லாத்துலேயும். அது மட்டுமே நல்ல மாற்றங்களுக்கு லக்ஸூரியஸ் பாயிண்ட் வருவீங்க, கம்ஃபர்டபுள் பாயிண்ட்டுக்கு வருவீங்க. நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. மகரத்தை சிகரத்தை நோக்கி செயல்பட ஒவ்வொரு முடிவுகளும் ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் முன்னாடியே அதை யோசித்து செயல்படுறது நல்லது. மகர ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்தக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடியதாகவும் சனி உங்களுக்கு நல்ல ஆசி கொடுக்க போறதாகவும் கண்டிப்பாக உருவாகும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு விஷ்ணு பரமாத்மா வேண்டுவது, பரமபத வாசல் திறக்கும் போது சொர்க்க வாசலை செல்வது அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க கோபத்தினாலதான் உங்களுக்கு பிரச்சனை வரும். கோபம் அப்படிங்கிறது குறைக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களை தூண்டுவாங்க அந்த பிரச்சனைகள்ல. அதெல்லாம் ஒரு கடந்து போகக்கூடிய மனநிலையை வச்சுக்கோங்க. சந்தோஷத்தை புகுவதற்கு இந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி புத்தி அந்த இடத்துல வேலை செய்யாது. அதனால யோசிச்சு செயல்படுங்க. ஒவ்வொரு விஷயம் 1000 முறை யோசிங்க, அதுக்கப்புறம் முடிவு எடுங்க. கும்பராசிக்காரங்க பொதுவாக இந்த காலகட்டத்தில் புதிய தொழிலெலாம் துவங்கக்கூடாது. ஜென்மசனி காலங்கள் முடியும் போது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில வரும். ப்ரொமோஷன்ஸ், நல்ல ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் வரும். நிறைந்த செல்வம் கொடுக்கக்கூடியதாக கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. ரொம்ப வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பெற இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடும், பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய இன்னைக்கு விஷ்ணு கோயிலில் பரமபத வாசலை திறக்கிறதுனால அது ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்ல மாற்றங்களே இருக்கும். மீன ராசிக்காரங்க அனுகூலமான நாள், எல்லா வகையிலுமே ப்ராஃபிட்டபிள் கொடுக்கும். சில பேருக்கு ஷேர் மார்க்கெட், லாட்ரி போன்ற விஷயங்கள்ல கண்டிப்பாக இருக்கும். இந்த ஸ்பெக்குலேஷன் மார்க்கெட்ஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு உயர்வு நிலை அடையிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு வழிபடும் போது பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் வளங்களும் செழிப்பு அப்படிங்கிறது உண்டாகும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க மகாலட்சுமி வழிபாடு இன்னைக்கு உன்னதமான தரும். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யங்களும் அள்ளி கொடுக்கறதுக்கு எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். நம்முடன் திருச்சிற்றம்பலம்.